வணக்கம் நண்பர்களே. இந்த கல் கிடைச்சா விட்டுறாதீங்க. இந்த கல்லை வச்சு நம்ம நல்ல வேலையும் செய்யலாம், கெட்ட வேலையும் செய்யலாம். இது வந்து வெங்கிலிச்சாங்கல். எங்கள் ஊரில் வந்து வெங்கிலிச்சாங்கல்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பாஷை இருக்கும். இந்த கல்லை எடுத்து இப்போ யாராவதுக்கு வந்து செய்வான கோளாறு இருக்குது, அந்த கட்டை உடைக்கணும் அப்படின்னா பாதிப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த கல் எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருக்குது அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு கல் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக ஒரு நூற்றி எட்டு கல் எடுத்துக்கோங்க. இதே பாதிப்பு வந்து கம்மியாக இருக்குதுன்னா ஒரு இருபத்தொரு கல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட்டு உடைக்கிற மந்திரத்தை எத்தனை கல் எடுக்கிறீங்களோ அத்தனை உரு போடணும். சரிங்களா? நூற்றி எட்டு கல் எடுத்தால் நூற்றி எட்டு உரு, இல்லை இருபத்தொரு கல் எடுத்தால் இருபத்தொரு உரு நீங்கள் போட்டு அவங்க தலையை சுற்றி அந்த கல்லை உடச்சிங்கன்னா எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் சரி உடனே உடஞ்சிரும். லட்சம் சதவீதம் அந்த கட்டு உடஞ்சிரும். இந்த கல்லில் வந்து கருமை கொஞ்சமாக தடவி இதற்குண்டான மந்திரத்தை நம்ம ஜெபித்து ஒரு எதிரி வீட்டில் நம்ம போட்டுட்டோம்னா அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு அடிதடியாகி அவங்க ஊரோட்டே ஓடி போயிடுவாங்க. இது மிகவும் கொடூரமாக வேலை செய்யும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க. மாந்திரீகத்தில் வந்து உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்லா வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.